ஹாய், வாங்க இன்றைக்கி Easwari Vloghub வீடியோக்குள்ளே போய் என்ன வெயிலுக்கு ஏற்றது செய்யலான்னு பார்க்கலாம். என் சேனலுக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னே எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. வாங்க, சூப்பராக வெயிலுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது, நல்ல குளிர்ச்சியானது. பாருங்கள் சுரக்காய், பாருங்கள் சுரக்காய் பொடி பொடியாக மேல் தோலெல்லாம் சீவி உள்ளே இருந்த விதையெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிட்டு வந்தாச்சு. இப்போ இது பொரியல் செய்யலாம். எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க, வெங்காயம் வதங்குற அளவுக்கு. கடுகு குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். சீரகம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம் போட்டுக்கலாம். பாருங்கள், வெங்காயம் பச்சை மிளகா இது மாதிரி கீனி வச்சுருக்கேன். நீங்கள் பச்சை மிளகா எல்லாம் காஞ்ச மிளகா போடுங்க, இல்லைன்னா மிளகாத்தூள் கூட போட்டுக்கலாம். நான் பெரிய வெங்காயத்தில் நல்லா ஒரு ரெண்டு வெங்காயம் போட்டுட்டேன். பெரிய சுரக்காய் நல்லா வதக்கிக்கணும். நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ இதில் போட்டுக்கலாம். சீரகம் கட்டாயம் போடுங்க. சுரக்காய் தண்ணியிலே வெந்துடும். ஆனால் பாருங்கள், இங்கே வாங்குறது அது எத்தனை நாள் சுரக்காய் என்னவோ, தண்ணி நல்லா வதக்கணும். அது சுரக்காய் தண்ணி விடும், அதிலே நல்லா வேகட்டும். நல்லா வதக்கலாம். இதுக்கு தேவையானது மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். குட்டி ஸ்பூனில் அரை ஸ்பூனு. தண்ணி நிறையா தண்ணி வரல சுரக்காயில் கிடைக்கலன்னா நீர் சொர இதெல்லாம் நீர் தான் சுரக்காயெல்லாம். ரொம்ப நாள் ஆயிடுது வில்லேஜிலேருந்து வந்து இவங்க டவுனில் விற்க. வில்லேஜெல்லாம் வாங்கினோம்னா அப்படியே இப்படி இந்த இப்போ வதக்கினதுக்கு இந்நேரம் தண்ணி ஒரு டம்ளர் தண்ணி வந்திருக்கும் அந்த சுரக்காயில். அதிலே வெந்துடும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது பாருங்கள், அந்த நீர் சுரப்பே இல்லை. பார்க்கலாம், வதக்கி பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா லேசாக தண்ணி தெளிச்சிக்கலாம். நல்லா சுரக்காய் முக்கால் வாசி வெந்த பின்னாடி தான் உப்பு போடணும். கொஞ்சம் ஸ்லோவாக ஸ்டவ் வச்சுட்டு நல்லா வதக்கலாம். நல்லா வெந்த பின்னாடி முக்கால் வாசி வெந்த பின்னாடி உப்பு போட்டுட்டு இந்த தேங்காய் திருவி கொட்டிக்கலாம். கொட்டி இறக்கி வச்சா சுரக்காய் பொரியல் சூப்பராக ரெடி. இந்த வெயிலுக்கு அவ்வளோ நல்லது. அப்புறம் சுரக்காய் நல்லா வதக்கியாச்சு. மஞ்சத்தூள் போட்டாச்சு. மிளகா போட்டிருக்கனால மிளகாத்தூள் போடலை. சின்ன ஸ்பூனில் உப்பு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். சின்ன ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூனு, பெரிய ஸ்பூனாக இருந்தால் ஒரு ஸ்பூன் போடுங்க, பத்தலைன்னா போட்டுக்கலாம். ஓரளவுக்கு காய் வெந்து பாருங்க, இப்படி நசுக்குனா நசுக்கணும். கொஞ்சம் இன்னும் வேகலை, வேகட்டும். பாருங்க, சுரக்காய் பொரியல் ரெடி. வாங்க சாப்பிட்லாம். தேங்காய் ஒரு மூடி மிக்சியில் போட்டு திருவல் மாதிரி பண்ணிட்டு வந்து கொட்டிட்டேன். ஒரு மூடி தேங்காய் போடுங்க, அப்போ தான் ஒரு சின்ன ஒரு சுரக்காய்க்கு சூப்பராக இருக்கும். வாங்க சாதத்துலேயும் போட்டு பிணைஞ்சி சாப்பிட்லாம், பொரியலாக வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம்.
ஹேய் வாங்க, மதியம் சாதம் பாருங்கள். மதியம் லஞ்சு சாப்பிட்லாம் வாங்க. சுட சுட சாதம், வெயிலுக்கு ஏற்ற மாதிரி பச்சை பயிர் வில்லேஜ் இப்போ பச்சை பயிர், நாட்டு பச்சை பயிர் குழம்பு, நெய் போட்டிருக்கேன், சுரக்காய் பொரியல், எல்லாமே வெயிலுக்கு ஏற்ற சாப்பாடு. சூப்பராக சிம்பிளாக நல்லா டேஸ்ட்டாக சத்தானதாக சாப்பிட்லாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. வாங்க சுட சுட மதியானம் லஞ்சு செம்மையாக சாப்பிட்லாம்.